நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
உண்மையிலேயே இந்த திட்டத்தை எதிர்க்கிற நாம் தேச துரோகிகள் தானா, சமூக விரோதிகள் தானா, அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் தானா? இந்த குற்றச்சாட்டு சரிதானா என்பதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த மீத்தேன் எரிகாற்று எடுப்பதற்கு, ஹைட்ரோ கார்பன் இந்த எரிகாற்று எடுப்பதற்கு நாம் எதிரானவர்கள் அல்ல. மீத்தேன் எரிகாற்றே வேண்டாம், ஹைட்ரோ கார்பனே வேண்டாம் என்று நாம் சொல்லலை. ஆனால் நீங்கள் எடுக்கிற முறையில் அதை எடுக்க வேண்டாம் என்று சொல்றோம். மின்சாரம் வேண்டாம் என்று நாங்கள் சொல்லலை. அணு உலையின் மூலமாக தயாரிக்கப்படுகிற மின்சாரம் வேண்டாம், அதன் மூலம் மின்சாரத்தை தயாரிக்க வேண்டாம், இதுதான் எங்கள் நிலைப்பாடு. ஆடு மாடுகளினுடைய கழிவிலேயே தேவைக்கதிகமாகவே நாம் எரிகாற்றை எடுத்துக்கொள்கிற வாய்ப்பு இருக்கிற போது, மக்கிய குப்பைகளில் இருந்து, மரக்கழிவுகளில் இருந்தே நாம் நமக்கு தேவையான மீத்தேனை, இந்த ஹைட்ரோ கார்பனை, ஈத்தேனை எடுத்துக்கொள்கிற வாய்ப்பு இருக்கிற போது, எதற்காக பூமியை குடைந்து நிலத்தை நாசப்படுத்தி வளத்தை சிதைத்து இந்த காற்றை எடுக்க வேண்டும்? இதுதான் நமது கேள்வி. நெடுவாசலுக்கு நான் சென்ற போது அந்த எரிகாற்று எடுக்கிற குழாயை சுற்றி நின்று தம்பிகள் எனக்கு விளக்கம் சொல்கிறார்கள். ஒரு தம்பி சொல்றார், ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும்னே திடீர்னு ராத்திரி பூரா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்னே, நாங்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டு போவோம்னே. இப்போ என்ன ஆச்சுன்னா, எதிர்ப்பு வந்தோடனே அது மேலே ஒரு மூடியை போட்டு இறுக மூடி வச்சிருக்காரு. அது திறந்தா மறுபடியும் எரியும். இப்போ ஹைட்ரோ கார்பன் திட்டம், மீத்தேன் எரிகாற்று திட்டம் எடுக்கிறது யார்? முதல்ல போடப்பட்ட ஒப்பந்தம் அமெரிக்க நிறுவனம் Great Eastern Energy Corporation Private லிமிடெட்னு ஒரு தனியார் நிறுவனத்துக்கு போட்டான். இப்போ போட்டிருக்கிறது ஜெம் லேபாரட்டரி. அவன் யாரு? அவன் பெங்களூரு கர்நாடகத்தை சேர்ந்த பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர், ஒரு தனி முதலாளி. அந்த முதலாளியின் லாப தேவைக்கு என் நிலத்தை வந்து நோண்ட வர்றான். இது ஒப்பந்தம் கொடுக்கறது யாரு? அரசு. எடுக்கிறது யாரு? தனி முதலாளி. இந்த மண்ணின் வளங்கள் மக்களுக்கானது. அதான் உலகம் முழுமைக்கு இருக்கிற நியதி சட்டம். அப்படிதான் இருக்கணும். இந்த நீர், நிலம், காற்று எல்லாமே மக்களுக்கானதா இருக்கணும். ஆனா அப்படி இல்லை. இந்த நாட்டில் மண்ணின் வளங்கள் உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கானதாக மாறி நிற்கிறது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த எடுக்கிற தனி முதலாளிக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கோடி லாபம். இதை எடுக்க அனுமதிக்கிற அரசுக்கு ஆறாயிரம் கோடி கமிஷன்.
என்ன கமிஷன்? Broker commission. யாரு? சொந்த நாட்டு மக்களுக்கும் பெரும் முதலாளிகளுக்கும் இடையே தரகு பார்க்கிற அதிகாரங்கள், அதிகார தலைவர்கள். இதை நுட்பமா விளங்கிக்கணும். என்கிட்ட கேட்குறாங்க, ஹைட்ரோ கார்பன் இந்த எரிவாயு இல்லாமல் எப்படி இங்க சமைக்கிறது? எவ்வளவு அறிவா இருந்த கேள்வி பார்த்தீங்களா? சரி, நான் கேட்டேன், இந்த எரிவாயு எடுத்து எதை சமைக்கிறது? எதை சமைக்கிறத சொல்லு. இருபது நாளா போராடுறாங்க Neduvasal ல. இருபது நாளாக போராட்டம் நடக்குது. போராடுறவங்களாம் யாரு? விவசாயி, தொழிலாளி, உழைப்பாளி. தினம் உழைச்சாதான் உணவு. எல்லா வேலையும் விட்டுட்டு பட்டினி பசியுமா பொழப்பை இழந்துட்டு வந்து வாழ்வாதாரத்திற்காக உட்கார்ந்து போட போராட வச்சுட்டு ஒரு அரசு வேடிக்கை பார்க்குதுன்னா இந்த அரசு மக்களுக்கானதா? இதுதான் மாண்புமிக்க மக்களாட்சியா? ம்? இதான் மக்களுக்காகவே மக்களால் நிறுவப்பட்ட தேர்வு செய்யப்பட்ட அரசா? அதனுடைய பணியா? யோசிச்சு பாருங்க. ஏன் வந்து பேச முடியாதா? இந்த திட்டத்தை கைவிடுவோம், நீங்க கவலைப்படாதீங்க, போராட்டத்தை கைவிட்டு போய் வேலையை பாருங்க, நாங்க பார்த்துக்கிறோம் என்று நாட்டின் தலைமை அமைச்சர், முதலமைச்சர் பேச முடியாதா? சக அமைச்சர்கள் போக முடியாதா? அப்ப மக்களின் உணர்வுக்கு மதிப்பளிக்காது, மக்களின் போராட்டத்திற்கு மதிப்பளிக்காத ஒரு அக்கறையற்ற அரசுகளை, அதிகாரத்தை நாம் தொடர்ச்சியாக நிறுவிக்கொண்டிருக்கிறோம் என்பதை புரிஞ்சுக்கணும். நீங்க நாமெல்லாம் இப்ப வந்து மிகச்சரியான பாதையில் மிகச்சரியாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம்ங்கிறதுக்கு சான்று இந்த நாட்டின் மிகவும் மதிப்புமிக்க தலைவர்களாக இருக்கிற ஐயா H Raja, ஐயா சுப்பிரமணியன் சாமி போன்றவர்கள் நம்மை சமூக விரோதிகள் என்றும் தேச துரோகிகள் என்றும் சொல்வதிலிருந்தே நாம் மிகச்சிறந்த தமிழ் தேசியவாதிகளாக உருவெடுத்திருக்கிறோம். நமது பாதை, நமது பயணம் மிகச்சரியாக மிகச்சரியான திசையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது தெரிகிறது. அதனால் நம்பிக்கையில் சற்றும் தளராத எனது அன்பிற்குரிய சொந்தங்கள், அருமை பிள்ளைகள், நாம் போராடணும். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அரசு கைவிட்டது என்று சொல்லுகிற வரை நாம் போராடி கொண்டே இருக்கிறோம். இங்கே போராடினது இல்லை, எங்கும் போராடு. திருமண விழா பேசு, புதுமனை புகுவிழாவா பேசு, காது குத்தா பேசு, இளவு வீட்டில் இரங்கல் தெரிவிக்கிறியா அங்கேயும் பேசு. ஏன்னா எல்லா தளமும் எல்லா களமும் நமக்கானது.